வணக்கம், நமஸ்காரம். நான் சுகவனம் பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வனவாசி கல்யாண ஆசிரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த அமைப்பு பார்த்திங்கன்னா வனவாசி கல்யாண ஆசிரம் பழங்குடியினர் நல மடாலயம் என்பது இந்தியாவில் சத்தீஸ்கர் மாநிலத்தில் உள்ள ஜாஷ்பூரில் அமைந்துள்ள ஒரு இந்திய சமூக நல அமைப்பாகும். இது இந்தியாவின் தொலைதூர பகுதிகளில் உள்ள பட்டியல் பழங்குடியினரின் உறுப்பினர்களின் நல நடவடிக்கைகளில் கவனம் செலுத்துகிறது. இந்த அமைப்பு ராஷ்ட்ரிய சுயம் சேவக் சங்கத்துடன் இணைந்த அமைப்புகளில் குடும்பமான சங்க பரிவாரில் ஒரு அமைப்பாகும். இது பார்த்திங்கன்னா உருவாக்கம் எப்பன்னு போட்டிருக்காங்க. 26/12/1952 பாலா சாஹேப் தேஷ்பாண்டே அப்படின்னு ஒருத்தர் ஆரம்பிச்சிருக்காரு. இது அரசு சாரா நிறுவனம். எதுலெல்லாம் கவனம் செலுத்துகிறாங்கன்னா, நாட்டின் தொலைதூர காடுகள் மற்றும் மலைகள் வசிக்கும் பழங்குடி சமூகத்தினர் இந்திய மரபுகள் மற்றும் கலாச்சாரத்தின் உண்மையான பாதுகாவலர்கள். இந்தியாவின் பாரம்பரியத்தை ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்த போதிலும் துரதிருஷ்டவசமாக பழங்குடி சமூகம் கடுமையான புறக்கணிப்பை சந்தித்துள்ளது. இந்த புறக்கணிப்பை நீக்கி பழங்குடி சமூகத்திற்கு வளர்ச்சியின் ஒளியை கொண்டு வர, தூ - நான் ஒரு இரத்தம் என்ற ஒரு உணர்வை ஏற்படுத்த அகில பாரதிய வனவாசி கல்யாண ஆசிரமம் நாடு முழுவதும் தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. இதோட தலைமை வந்து ஜஷ்பூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. சேவை செய்யப்படும் சுகாதார பராமரிப்பு, கல்வி இதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஸோ இதோட இதுவும் வெப்சைட் லிங்க்கும் இருக்குது. இது கல்யாண ஆசிரமம், வனவாசி கல்யாண ஆசிரமம் 1952ஆம் ஆண்டு மத்திய பிரதேச மாநிலத்தில் பழங்குடி நலத்துறையின் முன்னாள் அதிகாரியான ராம்காந்த் கேசவ் தேஷ்பாண்டே, பாலா சாஹேப் தேஷ்பாண்டே என்று அழைக்கப்படுகிறார் என்பவரால் மாநில அரசு மற்றும் ஆர்எஸ்எஸ் ஆதரவுடன் நிறுவப்பட்டது. சுதந்திரத்துக்கு பிறகு பாலா சாஹேப் அப்போதைய ரவிசங்கர் சுக்லா அரசாங்கத்தால் பழங்குடியினர் ஆதிக்கம் செலுத்தும் ஜாஷ்பூர் பகுதியில் பழங்குடியினர் மேம்பாட்டு திட்டத்தில் பிராந்திய அதிகாரியாக பணியாற்ற நியமிக்கப்பட்டார். பழங்குடியினருக்கு கிறிஸ்துவ மிஷினரி பள்ளிகளின் ஈர்ப்பை எதிர்ப்பதே இதன் நோக்கமாகும். ஜாஷ்பூரில் ராய்கரில் 214 கிலோமீட்டர் தூரம் அமைந்திருக்கும் இது அதிக பழங்குடி மக்களுக்கு தொகை கொண்ட ராய்கர் மற்றும் சுர்குஜா மாவட்டங்களில் பள்ளிகளை நிறுவியது. ஆசிரமம் வேகமாக வளர்ந்து 1963ஆம் ஆண்டில் ஆர்எஸ்எஸ் தலைவர் MS கோல்வால்கரால் ஒரு நிரந்தர அலுவலகம் நிறுவப்பட்டது. இதை ஆர்எஸ்எஸ் தலைவர் MS Golwalkar திறந்து வைத்தார். 1977ஆம் ஆண்டில் இது தேசிய அந்தஸ்தை பெற்றது. அதன் புதிய பெயரான பாரதிய வனவாசி கல்யாண ஆசிரமம் மூலம் வெளிப்படுத்தப்பட்டது. 1978 முதல் 1983 வரை அதன் முழுநேர தன்னார்வலர்களின் எண்ணிக்கை 44லிருந்து 264ஆக உயர்ந்தது. அவர்களில் 56 பேர் பழங்குடியினர். ஜஷ்பூரில் ஒரு மருத்துவமனை நிறுவப்பட்டது. மேலும் 40 கிராமங்களில் பள்ளிகள், ஹோட்டல்கள் மற்றும் கையேடு தொழில்களில் பயிற்சி மையங்களும் நிறுவப்பட்டன. இந்த திட்டங்கள் தற்போது நாடு முழுவதும் 312 மாவட்டங்கள் அமைந்துள்ளன. மேலும் 1000க்கும் மேற்பட்ட முழுநேர ஊழியர்களால் மேற்பார்வையிடப்படுகின்றன. பெரும்பாலான மாவட்டங்கள் தொடக்கப்பள்ளிகள் இருந்தாலும் பல இடங்களில் குடியிருப்பு பள்ளிகள், விடுதிகள், நூலகங்கள் மற்றும் சுகாதார மையங்கள் உள்ளன.
முக்கியமான வருடாந்திர நிகழ்வுகளில் மருத்துவ முகாம்களை நிறுவுதல், பாரம்பரிய விளையாட்டுகளை விளையாடுதல் மற்றும் பழங்குடி விழாக்களை கொண்டாடுதல் ஆகியவை அடங்கும். மேலும் இதற்கு தொடர்புடைய நிறுவனங்கள்லாம் போட்டிருக்காங்க. அகாரா, அக்ஷய பாத்திர அறக்கட்டளை, இந்தியாவில் கல்வி, ஏகல் வித்யாலயா, குருகுலம், இந்திய துணைக்கண்டத்தில் கல்வியின் வரலாறு, ராஷ்ட்ரிய சுயம் சேவக் சங்கம், சுவாமி லட்சுமானந்தா வித்யா பாரதி, இதெல்லாம் தொடர்புடைய இணைப்புள்ள ஒரு நிறுவனங்கள். கல்யாணம் என்றால் ஆங்கிலத்தில் அர்த்தம், கல்யாணம் என்றால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பு, இதெல்லாமும் இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதை பற்றி நம்ம ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இதோட ரெஃபரன்ஸ் இல்லாமல் ஜாஃபர் கிறிஸ்டோ அப்படிங்கிற 1996இல் இந்து தேசியவாத இயக்கம் மற்றும் இந்திய அரசியல் 1925 முதல் 1990 வரை ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. ஆதிவாசி வர்சஸ் வனவாசி, இந்தியாவில் பழங்குடிகளின் இந்துமய மக்கள், இது மாதிரிலாம் புக்கு இருக்குது. இதில் என்ன முக்கியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம எல்லாமே இங்கே பழங்குடிகள் தான். இப்போ ஊரில் இப்போ நம்ம வந்து சென்னை மாநகரத்தில் வசிக்கிறவங்க அவங்களாம எல்லாருமே இப்போ இங்கே தான் இருக்கோம். அதனால் யாரும் பழங்குடிங்கிறதுலாம் கிடையாது. வனத்தில் இருப்பவர்கள் வனவாசி, நகரத்தில் இருப்பவர்கள் நகரவாசிகள், அவ்வளோதான். அந்த கொள்கையை தான் பறைசாற்றும் விதமாக இது நான் வந்திருக்கு. அந்த மாதிரி வனவாசிகளுக்கு என்னென்ன விஷயங்கள் சௌகரியம் உண்டோ அதெல்லாம் செஞ்சு கொடுக்கறதுக்கும் அவங்க மேம்பாடுக்கு பாடுபடும் ஷெட்யூல் ட்ரைப் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அவங்கெல்லாம் மேற்கொள் கொண்டு வரத்துக்கு இந்த வனவாசி கல்யாண ஆசிரமம், RSS போன்ற நிறுவனங்கள் மிகப்பெரிய தொண்டு ஆற்றி வருகிறது. RSS எப்பயுமே பார்த்திங்கன்னா 1927 100 வருஷமாக அன்பு வழி, அமைதி வழி, அற வழி, அகிம்சை வழி, இனிய இந்திய வழியில் பாரத நாட்டின் பாதுகாப்புக்கு தேசமும் தெய்வீகமும் பாதுகாப்பும் ஒருங்கிணைந்து செயல்படும் ஒரு மிகச்சிறந்த நிறுவனமாக விளங்கி வருகிறது. அதில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பேர் தொண்டாற்றி வருகிறார்கள். மேலும் இது போன்ற விவரங்கள் நிறைய பார்ப்போம். நன்றி, வணக்கம்.